தேர்தல் வருவதால் தான் பெட்ரோல் சிலிண்டர் விலையை பிரதமர் குறைத்தார். பிரதமரின் நாடகங்கள் நாட்டு மக்களுக்கு நன்றாக புரியும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த திமுக கூட்டணி பிரச்சார கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். பிரதமர் மோடி நாட்டு மக்களை ஏமாற்றும் மகா நடிகர் என்பது மக்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் திமுக கட்சியினரும் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற மாபெரும் நடிகர்கள் என்பது தமிழ் மக்களுக்கு தெரியும் என்கிறார் திருவாளர் தமிழர். அண்ணா திமுக வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னம் பயன்படுத்த தடையில்லை. டெல்லி நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக பேச்சை கேட்டு கூட்டணிக்கு வராமல் தனியாக தேர்தலை சந்திக்கும் அண்ணா திமுகவின் சின்னத்தை முடக்க நடவடிக்கை எடுக்குமே, இப்ப எடுக்கலையா என்று கேள்விக்கணையை தொடுக்கிறார் திருவாளர் தமிழர். விசிகாவுக்கு பானை சின்னம் வழங்க ஆணையம் மறுப்பு. மதவெறி பாஜகவை திருமாவளவன் கடுமையாக எதிர்க்கிறார் என்பதற்காக அவரது கட்சிக்கு சின்னம் ஒதுக்குவதில் சிக்கலை ஏற்படுத்துகிறதோ தேர்தல் ஆணையம் என்று ஐயப்படுகிறார் திருவாளர் தமிழர். அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுவிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு. ஏப்ரல் 3 அடுத்த விசாரணை. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான கோடி சம்பாதித்த பாஜகவினர் வெளியே சுதந்திரமாக உலாவுகிறார்கள் என்பது நீதிமன்றத்துக்கு தெரியும் என்கிறார் திருவாளர் தமிழர். காஷ்மீரில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை திரும்ப பெற பரிசீலனை, அமித்ஷா தகவல். போராடும் ஒரு தேசிய இனத்தின் உரிமைகளை காலில் போட்டு நசுக்க காஷ்மீரை இராணுவமயமாக்கிய குரூர மனதுக்கு சொந்தக்காரர் அமித்ஷா என்கிறார் திருவாளர் தமிழர். சட்டவிரோத பண பரிவர்த்தனை, கேரள முதல்வர் மகன் மீது வழக்கு பதிவு. நம் நாட்டில் எதிர்க்கட்சிகள் எதையும் விட்டு வைக்காதே என்ற பாஜகவின் பாசிச கொள்கைக்கு இன்னொரு பலிகடாவா என்று கேள்வி கணையை எழுப்புகிறார் திருவாளர் தமிழர். வட சென்னையில் வேட்புமனு தாக்கலின் போது வாக்குவாதம். அமைச்சர் சேகர் பாபு மீது அண்ணா திமுக வேட்பாளர் புகார். சென்னை காவல் ஆணையரிடம் மனு அளித்தார். இதில் பெரிதாக சொல்வதற்கு என்ன இருக்கிறது? சென்னை அரசியல் ரவுடிகளின் அராஜகத்தின் இன்னொரு பரிமாணம்தான் என்கிறார் திருவாளர் தமிழர். திருவள்ளூர் தொகுதியில் சிறுவாபுரி பகுதியில் டிபன் கடையில் பூரி சுட்டு கொடுத்து பாஜக வேட்பாளருக்கு GK Vasan வாக்கு சேகரிப்பு. நம் அருமை அரசியல்வாதிகளின் நடிப்புகளில் இது ஒன்று. GK வாசனின் இன்றைய வேடம் பூரி சுடுவது ஆகும் என்கிறார் திருவாளர் தமிழர்.
வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம். சமூக நீதிக்காக போராடி வரும் ஒரே கட்சி பாமக. மதுராந்தகத்தில் நிறுவனர் ராமதாஸ் பெருமிதம். அண்ணன் அன்புமணி ஊழல் செய்வதும் நம் சமூக நீதி கணக்கில் வருமா டாக்டர் ஐயா என்று கேள்வி கேட்கிறார் திருவாளர் தமிழர். குடும்பத்தை வளமிக்கதாக்க வேண்டும் என்பதற்காக கொள்ளை அடிப்பதே திமுகவின் குறிக்கோள். அண்ணா திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி விமர்சனம். தங்களது குறிக்கோளுக்கும் திமுகவின் குறிக்கோளுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே பழனிசாமி அவர்களே என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் போலீசாருடன் கூட்டணி அமைத்து வீட்டை காலி செய்த வழக்கறிஞர்கள் ஆஜராக உயர்நீதிமன்றம் உத்தரவு. வழக்கறிஞர்கள் போர்வையில் உலாவரும் ரவுடிகளா இவர்கள் என்று வினவுகிறார் திருவாளர் தமிழர். டெல்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பிறகு ஈசா மைய நிறுவனர் சத்குரு டிஜார்ஜ். கொஞ்ச நாள் ஆட்டம் பாட்டம் எதுவும் இல்லாமல் ஓய்வெடுக்கட்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது குறித்து அமெரிக்கா கருத்து. அமெரிக்க தூதரக அதிகாரியை அழைத்து இந்தியா கண்டிப்பு. இந்திய நாட்டில் நாங்கள் என்ன பித்தலாட்டம் பண்ணினாலும் யாரும் கேட்கக்கூடாது, இது எங்கள் நாட்டின் இறையாண்மை என்று பாஜகவினர் சிந்தித்திருக்க கூடும் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.